தென் மாவட்டங்களில் கல்வி வளர்ச்சியில் சிறுபான்மையினர் பள்ளிகள் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பேசிய கருத்தை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
அதுவும் குறிப்பாக இந்த தென் தமிழகத்தை சவுத்தில் நீங்கள் பார்க்கும்போது நான் பல இடங்களில் பல நேரம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இது வரைக்கும் நான் நூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டவன் என்கிற வகையிலே நான் சொல்கின்றேன். சவுத் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கின்ற அந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இவங்க இல்லைன்னா இந்த பக்கம் கல்வியே வளர்ந்திருக்காது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த பக்கம் கல்வி வளர்ந்திருக்கிறதுக்கு காரணமாக இருக்கின்றது கிறிஸ்டியன் மிஷன்ஸாக இருந்தாலும் சரி அல்லது முஸ்லிம்ஸாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு அந்த கல்விக்காக முக்கியத்துவத்தை தொடர்ந்து அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எங்களால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால்தான் அரசாங்கம் மட்டுமே இல்லை, உங்களை போன்றவர்கள் சேர்ந்து தான் நாம் உழைக்க வேண்டும். ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு தனியார் பள்ளிகள் கூட இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் பிள்ளைங்க உங்கள்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒன்றரை கோடி பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் நான் பெருமையோடு சொல்வேன், கிட்டத்தட்ட நம்மளுடைய மக்கள் தொகையில நாம பார்க்கிற ஆறாவது பிள்ளை ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறாங்க. இதுதான் நமக்கான மிகப்பெரிய பெருமை. நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இப்படி உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனா இந்த பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா அல்லது எல்லாருமே அதை பயன்படுத்துகிறார்களா என்று பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா இன்றைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் எல்லா செக்டார்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலமாக இருக்கின்றோம். ஆக இந்த வகையிலும் இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல நாம் ஒன்று சேர்ந்து கல்வி தரத்தை நல்ல மாணவர்களை உருவாக்குகின்ற அந்த பணியில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக இருந்தது என்கின்ற பெருமையை நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து உருவாக்குவோம் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு எங்களுடைய தனியார் பள்ளி என்று வரும்போது கூட நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய காலத்திலிருந்தே இந்த தனியார் பள்ளியில் ஒரு தமிழ் பாடத்தை நாம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும், இந்த தமிழ்ல வந்து பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரணும், அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது அவங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். அதை கடந்த செப்டம்பர்ல கூட பாத்தீங்கன்னா நாங்க சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஸோ இந்த மாதிரி திருவள்ளூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற தனியார் பள்ளி தமிழ் ஆசிரியர்களை வரவழைத்து அவருக்கு ஒரு புத்தாக்க ஒரு பயிற்சியை நாங்கள் வழங்கினோம் நாங்கள். ஸோ இதை மற்ற மாவட்டத்திற்கின்ற, ஏன்னா இந்த செக்டார்ஸ் தான் கொஞ்சம் தனியார் பள்ளி அதிகமாக இருக்கும். ஸோ மற்ற செக்டார்ஸ்லையும் இது மாதிரி நடத்த வேண்டும் என்று நம்முடைய உயர் அதிகாரிகளாம் நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்குவது தமிழுக்காக மட்டுமல்ல, இன்னும் வேற என்னென்ன உங்களுக்கு எங்களிடம் தேவைப்படுகிறது என்பதை நீங்கள்லாம் கோரிக்கையாக வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதை நாங்கள் செய்து தரக்கூடிய இடத்தில் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம் என்கிற அந்த உறுதிமொழியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.